தமிழக நான் சொல்கிற ஒரு ஆலோசனை என்னன்னா அதாவது பைபிள் படி நான் சொல்கிறேன் ஏசு கடைசி மூச்சு வரை எந்த சமரசத்துக்கும் போகலை தீமையோடு நாம் சமரசத்துக்கு போகவே கூடாது எந்த தீமையோடும் சமரசம் செய்யாமல் இந்த தமிழ் மக்கள் அவருடைய அவருடைய தொன்மையான மேன்மை இந்த மேன்மையான ஒரு இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று உங்களுக்குள்ளே வைத்த விருப்பத்தை நீங்கள் கடைசி மூச்சு வரையும் நீங்கள் செய்துகிட்டே இருக்கணும் இறைவனை நம்பி அதை செய்யுங்கள் மக்களை நம்பி செய்யுங்கள் மக்கள் மாறுவார்கள் ஏதோ ஒரு காலம் வரும் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவார்கள் இந்த காலத்தில் இளைஞர்கள் புதுசாக தொடங்கின கட்சியில் போயிருக்கிற இளைஞர்கள் பேசுகிற பேச்சை கேட்டால் ஐயோ இருக்குது நமக்கு என்னடா இப்படி பேசுகிறேன் உங்களை ஒன்றும் தெரியாத பிள்ளைகளாக இருக்காங்களே இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் இல்லையா இந்த பிள்ளைகளை வழிநடத்துக்கு இந்த பிள்ளைகளை வழிநடத்தற்கு ஒரு சர்ச் இல்லையா அந்த சர்ச்சில் அந்த ஊரில் ஒரு சர்ச் இருந்தால் அந்த பாஸ்டர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த பிள்ளைகளெல்லாம் ஒரு நல்வழியாக பேசுறதுக்கு ஒரு நாகரிகமாக பேசுறதுக்கு கற்றுக் கொடுக்குறியா என்ன ஆச்சு இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்கு சில பிள்ளைகள் இப்போ மைக்கில் இந்த யூடியூப்ல பேசுறத பார்த்தா புதுசாக ஆரம்பித்த கட்சி கட்டிய பிள்ளைகள் பேசுறதை பார்த்தா திக்கு திக்குன்னு இருக்கு என்ன எங்கே போயிட்டுருக்கோம் இப்போ நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒரு மனுஷனே கடவுளை அமைச்சிருக்கோம் நீங்கள் நீங்கள் ரொம்ப சீரியஸாக நீங்கள் எல்லாரும் கேடஸ் நாம் தமிழர் கட்சி ஆதரவு எல்லாரும் தொண்டர்கள் இல்லை நம்ம எல்லாம் கேடஸ்னா என்னது தளபதிகள் நம்ம எல்லாம் தளபதிகள் நாலு பேர்கிட்ட நம்ம அதை பற்றி பேசாமல் நம்ம தூங்கவே கூடாது நாலு பேருக்கு அந்த செய்திகளை அனுப்பாமல் நம்ம தூங்கவே கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு பெரிய மாற்றம் நிகழட்டும் மறைப்பிரசங்கத்தில் ஆண்டவர் இயேசு பிரான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார் என்னை நோக்கி கத்தாவே கத்தாவே என்று சொல்லுகிறவர்கள் அல்ல என் பிதாவின் சித்தப்படி நீதியாய் நியாயமாய் நடக்கிறவர்களே என்னுடைய இறை உகந்தவர்கள் இயேசுபிரான் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா இயேசுவே இயேசுவே என்று கத்தி கிடப்பதல்ல இறைவன் ஒருவன் இருக்கிறார் அவருடைய நீதியின்படி யார் நடக்கிறார்களோ அவர்களே எனக்கு உகந்தவர்கள் என்று சொல்லியிருக்கிறார் அந்த வகையில் பார்த்தால் சீமான் இயேசுவின் சீடன் இப்படி ஒரு தீர்ப்பை நான் அந்த வசனத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நான் வழங்குகிறேன் ஆண்டவர் ஒரு ஓமையை சொன்னார் அதுல ஒருவன் ஓட்டோரமாய் குற்றுயிராய் கிடக்கிறான் ஒரு ஆசாரியன் கடந்து போகிறான் ஒரு லேவியன் அதை பார்த்துட்டு கடந்து போகிறான் ஒரு நல்ல சமாரி ஒரு சமாரியன் ஒருவன் வந்து அவரை பார்க்குறான் குற்றூராய் கிடக்கிற ஒரு மனுஷனிடத்துல உள்ளாருடைய சிந்தனைக்கு நான் அதை சொல்கிறேன் முக்கியமாக கிறிஸ்தவர்களுக்கு குற்றுயிராய் கிடக்கிற ஒரு மனிதனை பார்த்து அவனுக்கு புரட்டி எடுத்து நீ கிறிஸ்தவனா முஸ்லீமா அது கேட்டு உதவி செய்ய முடியுமா ஸோ பைபிள் சொல்கிறது மக்கள் சேவை தான் உன் பலிகளின் திறன் எனக்கு என்னத்திற்கு தெற்கு தரிசிகள் மூலமாக இறைவன் சொல்கிறார் உன் பலிகளின் திறள் எனக்கு என்னத்திற்கு இது ரொம்ப ஆராதனை ஆராதனைன்னு நிறைய சொல்லிட்டு கிடக்கிறேன் சரி பண்ணுங்க ஆனால் உன் பலிகளின் திறன் எனக்கு எண்ணத்துக்கு பைபிள் தான் இருக்கிறது நியாயத்தை செய்யுங்கள் நீதியை செய்யுங்கள் நன்மையானதை செய்ய படியுங்கள் இப்படிதான் பைபிள் எழுதியிருக்கு நன்மையானதை செய்ய படியுங்கள் அந்த வகையில் பார்த்தா என் பக்கத்தில் இருக்கிற தம்பி செந்தமனன் அவரை தோடுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது ஒரு அற்புதமான ஒரு வெபிலீகத்து குகர்ந்த ஒரு தேவ மனுஷன் உங்களுக்கு நான் தைரியமாக ஒரு ஊழியக்காரனாக அதை நான் சொல்கிறேன் ஆகவே இந்த எந்த மதமாகவும் நீங்கள் இருங்கள் மத மதச் மதச்சடங்குகள் சமுதாயத்தில் நீதியை நடப்பிப்பதற்கு பதில் பொருள் மாற்று அல்ல பதில் பொருள் மாற்றுங்கிறது சப்டியூட் தமிழ் மத சடங்குகள் சமுதாயத்திலே நீதி நியாயத்தை நடப்பிப்பதற்கு சப்ஸ்டியூட் அல்ல அது நம்ம எல்லா மதத்தவர்களும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அந்த வகையிலே இறைவனுடைய நீதியை நிறைவேற்றுபவராக நான் தம்பி செந்தமனன் சீமான் அவர்களை பார்க்கிறேன் பார்க்கிறேன்படி அவர்களை ஒரு உயர்ந்த இடத்திலே நான் வைக்கிறேன் ஆண்டவர் இயேசு போதித்த மனிதம் மனிதநேயம் என்பதையெல்லாம் தன் இருதயத்திலே ஆழமாய் இயேசுங்கிற அவங்க சொல்லாட்டாலும் இருதயத்திலே ஆழமாய் அதை கொண்டு அந்த நீதி நியாயத்தை உலகத்தில் நிறைவேற்ற அவர்கள் முற்படுகிறார் அன்போடு நான் வாழ்த்துகிறேன் என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன் மனுஷன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார் இறைவனால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார் என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன் என் பரிசுத்த தைலத்தினால் அவரை அபிஷேகம் பண்ணினேன் பாருங்க அவங்க நம்புகிறாங்களோ என்ன எனக்கு தெரியல ஆனால் பைபிளில் இருக்குது நான் சொல்றேன் என் தாசனாய தாவிதை கண்டுபிடித்தேன் என் பரிசுத்த தைலத்தினால் அவருடைய அபிஷேகம் பண்ணினேன் என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும் அது நடக்க தான் போகுது மகன் பைபிள் அப்படியே இருக்கு நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இவ்வளவு தைரியம் ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி வருகிறது இத்தனை கிரிட்டிசிசம் என்னது அது பேரு இத்தனை இத்தனை விமர்சனங்கள் எல்லா வகையிலும் இருந்து எதிர்ப்புகள் இதில் அவதூறுகள் இதெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் நீதி நியாயத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் அந்த இறைவனுடைய அபிஷேக தைலம் அவர் மேலே இருக்கிறதுனால தான் அப்படி செய்ய முடியுது என்பதை நான் நம்புகிறேன் அவங்க ஞானசாணம் எடுத்ததில்லை அவர்கள் ஆலயத்திற்கு போய் ஆராதனை கலந்து கொள்வதில்லை அது இஷ்யூவே இல்லை ஒரு மனுஷன் கிறிஸ்தவனா இந்துவா வந்து மக்களை அப்படிலாம் நம்ம புரட்டி பார்த்து அரசியல் செய்கிறது வந்து சரியான முறையான விவரீதத்துக்கு வந்து அரசியலும் அல்ல ஆகவே அவர்களை நீங்கள் மனதார ஒரு உயர்ந்த இடத்துல வைக்க வேண்டும் எல்லாத்தையும் பேசணும் எல்லாம் கடைசியில் எங்கே மிஸ் ஆகுதுன்னா அந்த ஓட்டில் போய் மிஸ் ஆகுது அதனால் இங்கே இருக்கிற போதகர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஆலோசனை என்னென்னா கோயிலில் நீங்கள் பிரசங்கம் பண்ணணும் கோயில்ன்னா என்னது எப்படி சர்ச்சில் சர்ச்சில் நீங்கள் பிரசங்கம் பண்ணணும் ஓட்டுக்கு பணம் வாங்காத அது அசிங்கம் அப்படி நீங்கள் சர்ச்சில் உங்களுக்கு கீழே இருக்கிற மக்களை இந்த அளவுக்கு கூட நம்ம ட்ரெயின் பண்ணலைன்னா ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாதுங்கிற அளவுக்கு கூட நம்ம ட்ரெயின் பண்ணலைன்னா நம்ம என்ன போதை ஓடியத்தை உரத்தில் செய்ய முடியும் ஆகவே நீங்கள் அதை சொல்லணும் அதுபோல உங்களால் முடிந்த வரை இந்த நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு அதனுடைய வழிகாட்டு நடைமுறைகளை இவ்வளவு தலையில வச்சு ஒரு ஒரு மனிதன் சுத்திக்கிட்டு அலைகிறாரு அவரை பற்றி நாலு வார்த்தை உங்கள் அக்கம் பக்கத்தில் நீங்கி சொல்லணும் கைதடி போயிடாதங்க சரியா கைதடி போயிடாதங்க நம்ம ஒரு சின்ன கூட்டமாகவே இப்படி சுற்றி அலைகிற இல்லை சம்பத்ரா என்கிட்ட ஒரு ஒரு கேள்வி கேட்டார் சீமான் ஜெயிப்பாரா ஏ ஜெயிக்கிறது தூக்குறதா இறைவனுடைய சித்தப்படி எவன் நடக்கிறான் அவனை நீ ஆதரிக்கணும்ல ஜெயிக்கிறது தோக்கிறது போராட்டமே வெற்றிதான் இதுதான் பைபிள் போராட்டம் போரா ஒரு மனுஷன் நீதிக்காக போராடி கொண்டிருப்பதே அவன் ஜெயிக்கிறான் இல்லையா போராடி கொண்டிருப்பதே வெற்றிதான் பைபிளில் யூதாசன் ஒரு கேரக்டர் உண்டு ஒரு பழைய காலத்து ஒலி சித்திரப்படம் படத்தில் நான் பார்த்துருக்கேன் அதாவது கதை சொல்கிறார் ஒரு மிஷினரி ஒருத்தர் ஒரு பழங்குடியினத்துக்கு கதை சொல்லிட்டு இருக்கிறாரு அவர் கதை சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த கதையில் வருது இயேசு பிரானை யூதாஸ் காட்டி கொடுத்தான் இயேசு பிரான் ஜெயித்து விட்ட இயேசு பிரானை சில்வையில் அரைந்து விட்டார்கள் இயேசு சில்வையில் அரைந்து விட்டார் அவர் தோற்று போயிட்டார் அப்படி ஜெயித்தது யார் யூதாஸ் என்று சொல்லி யூதாஸ் வாழ்க என்று எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சுட்டாங்க எப்படி இருக்கு அதை பார்க்கு இப்போ அதான் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில் யாரை வாழ்கன்னு சொல்லணும்னு ஒரு விவஸ்தா இல்லையா என்ன யூதாஸ் யூதாஸ்வாளர் இயேசுவை காட்டி கொடுத்துட்டாரா அவரு ஏசு சில்வையில் அறையப்பட்டுட்டாரா அப்போ யூதாஸ் தான் பெரியவரான் திருடர்கள் பெரியவர்களா ஒத்து சம்பாதிச்சு சம்பாதிச்சு ஊழல் படத்தில் சம்பாதிச்சு இருக்கவங்களாம் பெரியவங்களா அப்படியா பைபிள் சொல்லுது அவங்களுக்கு அவங்கள ஆதரிக்கணும்னா பைபிள் நமக்கு சொல்லுது நீதிக்காக நிற்கிறவர்களை பிடிங்கள் நீதிக்காக நிற்கிறவர்களுக்காக நீங்கள் நெல்லுங்கள் அதுதான் விபலியம் சொல்லுகிற ஒரு பெரிய நீதி ஆக இங்கே இருக்க கிறிஸ்தவர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய காரியம் நாலு பேர்கிட்ட பேசுங்க அவர்களை பற்றி அவருடைய பேச்சுகளை பற்றி நாலு பேருக்கு நீங்கள் சொல்லுங்க அவருடைய யூடியூப்பில் வர்ற அவருடைய மெசேஜ் எல்லாம் நாலு பேருக்கு இன்னும் கொஞ்சம் பேருக்கு உங்கள் சொந்தக்காரருக்கு மாமன் மச்சாம் பிள்ளைகள் வேற பிள்ளைகள் எல்லாருக்கும் அனுப்புங்க அவங்க எல்லாம் பார்க்கட்டும் இந்த நாடு ஒரு விடிவுகளை தேயிடும் ஆனால் நாம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் நாம் செய்கிற பணியை நம்ம செய்து கொண்டே இருக்க வேண்டும் அவன் கையை சமுத்திரத்தின் மேலும் அவன் வலதுகிறத்தை ஆறுகள் மேலும் ஆளும்படி வைப்பேன் என்று ஆண்டவர் நீதிமான்களுக்கு கொடுத்த ஒரு ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு நான் ஆசீர்வாதமாக நான் கொடுக்கிறேன் கத்தர் அவர்களுடைய இதோ உண்மையான ஒரு நேர்மையாளன் அவருடைய பேச்சு அவருடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் பற்றி உண்மையான ஒரு நேர்மையாளன் என்று அவர்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன் எல்லோரும் நான் சொன்னதை மரத்தில் நாலு பேருக்கு போய் சொல்லுங்க என இவரே என் அன்பார்ந்த மகன் இவரை குறித்து நான் பூரிப்படுகிறேன் அன்பார்ந்தவர்களே பேராயர் வந்து நம்ம தீர்ப்பினுடைய ரத்தின சுருக்கத்தை சொல்லிவிட்டார் அந்த தீர்ப்பை இப்போது நான் வாசிக்கின்றேன் அதை ஒரு பட்டயமாக வடித்திருக்கு நாங்கள் கையெழுத்து போட்டிருக்கோம் அதை அண்ணன் சீமானர்களிடம் இப்போது நாம் ஒப்படைப்போம் மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்த இயேசுவின் போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்தது போல கேட்கப்பட்ட விசாரணை கேள்வி துணை கேள்வி அனைத்தையும் நேர்மையாக துணிவோடு எதிர்கொண்டு இயற்கை நியதியின் அடிப்படையில் மக்களின் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்த செந்தமிழன் சீமான் அவர்களை மனதார வாழ்த்துகிறோம் ஆண்டவராகிய தலைவரின் ஆவி இவர் மேல் உள்ளது இறை படைப்புகளின் மீது உயிர்மநேயம் கொண்ட இவரை ஆண்டவர் அருள் பொழிவு செய்துள்ளார் ஒடுக்கப்பட்டோருக்கு நல்ல செய்தியை அறிவிக்கவும் உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்தவும் சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும் கட்டுண்டோருக்கு விடியலை தெரிவிக்கவும் இவரை அனுப்பியுள்ளார் இவரது சமூக செயல்பாடுகளை சீர்தூக்கி பார்த்து மாற்று அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் இவரால் நிகழக்கூடும் என்பதால் மக்கள் இவருக்கு ஆதரவு அளிக்கலாம் என பரிந்துரைத்து கீழ்காலம் விவிலிய வாசகத்தின் அடிப்படையில் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை சென்னை மர்மகா மர்கபா அரங்கில் நடைபெற்ற உரையாடல் அமர்வின் போது இன்று நாங்கள் கூட்டாக கையொப்பமிட்டு இந்த சான்றை அளிக்கிறோம் லூகா இருபத்தி மூன்று நாற்பத்தேழு இவர் உண்மையாகவே நேர்மையாளர்